Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
18ஆம் நூற்றாண்டு வரை நாம் ஓலையில் தான் எழுதி வந்தோம். பனை ஓலையில் எழுதுகிற வழக்கம் அது நமக்கு தொன்று தொட்டிருந்து வருகிறது. ஒரு 3000 ஆண்டுகளாவது அந்த பழக்கம் இருந்திருக்கணும். நமக்கு இருக்கிற நேச்சுரல் ரிசோர்ஸில் பனை ஓலை தான் எழுதுவதற்கு வசதியானது. நூல்களை எல்லாம் வந்து ஓலையில் இருந்து நம்ம மாற்றி விட்டோமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு சர்வே பண்ணி பார்த்ததில் 25% ஆஃப் the ஓலைச்சுவடிகள் தான் வந்து நூல் வடிவம் பெற்றிருக்குது. மீதி உள்ள ஓலைச்சுவடிகள் எல்லாம் அங்கங்கே கடந்து சிந்தி சிதறி அழிந்து கொண்டிருக்கிறது. எழுதுறவங்க வந்து போதுமான அளவிற்கு கல்வி அறிவு பெற்றவர்கள் இல்லை.
சரி.
அதனால தப்பு தப்பாக எழுதுவாங்க.
ஆ.
அதனால தான் ஒரு பழமொழி உண்டு, பாடினவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் எழுத்தை கெடுத்தான் சொல்லிட்டு ஒரு பாட்டு தலைமுறை தலைமுறையாக எழுதிட்டு வந்தாங்க.
எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான்.
இப்போ திருக்குறள் வந்து நமக்கு கிடைக்குன்னு சொன்னால் ஒரு 6-7 தலைமுறையாவது எழுதியிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு தலைமுறை திருக்குறளை எழுதுவதற்கு தவறிவிட்டது என்றால் திருக்குறள் அழிந்து போயிருக்கும், அழிந்து போயிருக்கும்.
அழிந்து போயிருக்கும். ஓகே.
கல்வி வந்து எட்டாக்கனியாகத்தான் இருந்தது. வசதி படைத்தவர்கள் தான் பண்ண முடியும். இந்த புலவர்கள் எல்லாம் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஓலையிலேருந்து படிக்க மாட்டாங்க, அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்முடைய தமிழ் தாத்தா ஓ.ஏ. சாமிநாதையர் சிறப்பதிகாரம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
சிறப்பதிகாரம்னா என்னன்னு பார்க்குறாரு. கடைசியில் சிலப்பதிகாரம்னு ஒரு நூல் கிடைக்குது. அவர் வாழ்நாள் பூரா இதுக்கு செலவு பண்ணவர். ஆனால் என்ன வருத்தம்னு சொன்னால் வாழ்நாள் பூரா செலவு பண்ணியும் அவரால் 74 சுவடிகளை தான் பப்ளிஷ் பண்ண முடிஞ்சது. நமக்கு அழிந்து கொண்டு இருக்கிற சுவடிகள் 1 லட்சம். இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் ஜப்பான்லேருந்து எனக்கு ஒரு செய்தி வந்தது. இங்கே ஒரு தமிழ் ஓலைச்சுவடி இருக்குது, அது எதை பற்றியதுன்னு கேட்டேன். அது வந்து வர்மக்கலையை பற்றியது. ஒரு நாள் அழிந்ததை விட மூட நம்பிக்கையால் நமக்கு ஏராளமான சுவடிகள் அழிந்து விட்டன. ஏன்னு சொன்னால் சில சுவடிகளை வீட்டில் வச்சுருந்தா அந்த வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்காதுன்னு சொல்லிடுவான். போன உயிர் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் அதனுடைய ஆவி வந்து வீட்டுக்கு வந்து தொல்லை கொடுக்கும், சுவடி படித்து படித்து உட்காந்துருக்கும். அதனால் அந்த வயதானவர்களோடு அவர்கள் இறக்கும்போது அதோட சுவடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, ஆசியவியல் நிறுவனத்தின் தந்தை டாக்டர் ஜி சாமுவேல் அவங்க கிட்ட ஓலைச்சுவடி பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ ஓலைச்சுவடி அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. அது வந்துட்டு மிக பழமையான ஒன்று, தொன்மையான ஒன்று. நிறைய இடங்களில் தேடி போகணும், அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க, அதுக்குன்னு டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்க கைப்பற்றி வச்சுருப்பாங்க. எப்படி நீங்கள் அதெல்லாம் போய் வாங்குனீங்க?
இதில் என்னன்னு சொன்னால் முதல்ல ஓலைச்சுவடிகளை வந்து நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்ற கேள்வி. நாங்கள் வந்து ஆசியவியல் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டுமென்றால் அந்த ஆராய்ச்சிக்கு அடிப்படையான தரவு நூல்கள், ரெஃபரன்ஸ் புக்குன்னு சொல்லுவாங்க, இந்த தரவு நூல்களை தயார் செய்ய வேண்டும். நமக்கு போதுமான தரவு நூல்கள் பிற மொழிகளில் இல்லை. இப்போ ஒரு ஆங்கிலேயர் வந்து தமிழ் படிக்க வேண்டும் என்று வருகிறார் என்றால் இந்த அடிப்படை தரவு நூல்கள் ஆங்கிலத்தில் இருந்தால் அவருக்கு படிப்பது எளிதாக இருக்கும். ஆக குறைந்தபட்சத்தில் ஆங்கில மொழியிலே தரவு நூல்களை தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்ட போது எங்களுக்கு எழுந்த ஒரு கேள்வி, தரவு நூல் எது?
ஆஹா,
ஏனென்றால் நூல்களாகவும் இருக்கிறது, ஓலைச்சுவடிகளாகவும் இருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டு வரை நாம் ஓலையில் தான் எழுதி வந்தோம். அச்சு இயந்திரம் வரவில்லை. முதன் முதலாக சீகன்பால்க் என்கின்ற ஒரு ஜெர்மானிய மிஷினரி தரங்கம்பாடியில் கிறிஸ்தவ திருமறையினுடைய மொழிபெயர்ப்பை அச்சிடுவதற்காக ஓலை முதல் முதலாக பிரிண்டிங் ப்ரெஸ் கொண்டு வராரு. அது வரை பிரிண்டிங் ப்ரெஸ் இல்லை. ஆக 18ஆம் நூற்றாண்டில் அச்சிடுகின்ற மரபை தொடங்கி நாம் இப்பொழுது அதை தொடர்ந்து வருகின்றோம். இந்த ஒரு 200 வருஷத்தில் வந்து நூல்களை எல்லாம் வந்து ஓலையில் இருந்து நாம் மாற்றி விட்டோமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஆகவே நாங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு களப்பணி, ஒரு சர்வே பண்ணி பார்த்ததில் 25% ஆஃப் the ஓலைச்சுவடிகள் தான் வந்து நூல் வடிவம் பெற்றிருக்குது. மீதி உள்ள ஓலைச்சுவடிகள் எல்லாம் அங்கங்கே கடந்து சிந்தி சிதறி அழிந்து கொண்டிருக்கிறது. அதை எடுக்கிற சமயத்தில் ஐரோப்பாவில் ஏராளமான தமிழ் சுவடிகள் போயிருக்கின்றன. அவற்றையெல்லாம் மலபார் சுவடிகள்னு கட்டி ஒரு பக்கத்தில் போட்டுருவான். எங்கே பார்த்தீங்கன்னா ஊர்களில் போனால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஓலைச்சுவடி இருக்கும். ஆனால் யாருக்கும் படிக்க தெரியாது, அதில் என்ன இருக்குன்னு தெரியாது.
என்ன மொழி தான் எழுதியிருப்பாங்க அந்த ஓலைச்சுவடியில? என்ன மாதிரியான மொழிகள்?
தமிழில் தான் எழுதியிருப்பாங்க. தமிழ் ஓலைச்சுவடிகள் தமிழில் தான் எழுதப்பட்டது.
தமிழ்.
சமஸ்கிருத சுவடிகள் சமஸ்கிருதத்தில் இருக்கும். நம்ம இப்போ பேசுகிறது வந்து அதிகமாக தமிழ் ஓலைச்சுவடிகளை பற்றி தான் பேசுகிறோம். ஏறத்தாழ 1,00,000 ஓலைச்சுவடிகள் அழிந்து கொண்டிருக்கிறது. இது ஐரோப்பாவில் எதெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது, ஆசிய நாடுகளில் எதெல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்வே பண்ணோம். பண்ணி பார்த்தா 75 விழுக்காடு ஓலைச்சுவடிகள் காலத்தினுடைய கோர தாண்டவத்திற்கும் இயற்கையினுடைய கோபத்திற்கும் கரையானுடைய கொடிய வாக்கியமிடையிலே சிக்கி அழிந்து சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், ஓலைச்சுவடிகள் எவ்வளவு வருஷம்தான் வாழ முடியும் என்கின்ற ஒரு ஆராய்ச்சியை நாங்கள் மேற்கொண்டோம். அதுபடி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தட்பவெட்ப நிலையில் ஒரு ஓலைச்சுவடி 350 முதல் 400 ஆண்டுகள் தான் வாழ முடியும்.
ஓகே
ஆகவே 350லிருந்து 400 ஆண்டுகளுக்குள்ளால் அந்த ஓலைச்சுவடியை நீங்கள் பிரதி செய்யவில்லை என்றால், அச்சிடவில்லை என்றால், அதை காப்பி பண்ணலைன்னு சொன்னால் you have to lose them for ever.
Sir, copy பண்ணணும்னா எப்படி சார்? அது ஒரு ஓலைச்சுவடி
அது அந்த காலத்தில் எப்படி காப்பி பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த அரசனுடைய அரண்மனை, கோயில்கள், இதில் வந்து ஸ்கிரைபுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வச்சுருப்பாங்க, ஒரு குழுவினர். அவங்களுடைய பேர் வந்து எழுத்தாளர்கள், எழுதுபவர்கள். அவங்கள்ட்ட அந்த ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு அவங்க இன்னொரு ஓலைச்சுவடியில் காப்பி பண்ணுவாங்க.
எழுதுவாங்களா சார் உட்காந்து?
ஆமாம், எழுத்தாணி வச்சு எழுதுவாங்க.
ஆ,
ஒரு ஸ்டைலஸ்ன்னு சொல்லிட்டு எழுத்தாணி, அதை வச்சு எழுதுறது வந்து ஆக்சுவலாக அது என்கிரேவிங், அதில் வந்து அப்படியே துளைச்சி எடுக்கிறது. அதுக்கு மேலே வந்து சார்கோல் பவுடர் அதை பூசிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மஞ்சைக்கும் வெள்ளைக்கு இடையில கான்ட்ராஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் படிக்க முடியும்.
இப்போ இந்த ஓலைச்சுவடிகளை வந்து எழுதுகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எழுதுகிறவங்க வந்து பேரளவு போதுமான அளவிற்கு கல்வி அறிவு பெற்றவர்கள் இல்லை.
சரி.
அதனால தப்பு தப்பாக எழுதுவாங்க. அதனால தான் ஒரு பழமொழி உண்டு, பாடினவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் எழுத்தை கெடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, ஒரு பழமொழி உண்டு.
எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான். ஆ ஆ
எப்படி இருந்தாலும் அந்த அந்த எழுத்தாளர்கள் அவங்களுக்கு நல்ல ஓலைச்சுவடிகள் தெரிகிறத மட்டும் பிரதி செய்வாங்க, எல்லாத்தையும் பிரதி செய்ய மாட்டாங்க. பிடிக்கலைன்னு சொன்னால் அப்படியே ஆடிப்பெருக்கில் ஆற்றுல தூக்கி போட்டுறது, அல்லது நெருப்பு வைக்கிறது.
அந்த ஓலைச்சுவடி எந்த இலை, அந்த ஓலைனாலே எந்த ஓலையை வச்சு செய்வாங்க? ஏன்னா ஓலைச்சுவடி பனை ஓலை, ஏன்னா எல்லாருக்கும் தெரியாதுல்ல, அதனால கேட்கிறேன் எந்த ஓலையை வச்சு.
பனை ஓலை, பனை ஓலை, பனை ஓலை, பனை ஓலையில் எழுதுகிற வழக்கம் அது நமக்கு தொன்று தொட்டிருந்து வருகிறது. ஒரு 3000 ஆண்டுகளாவது அந்த பழக்கம் இருந்திருக்கணும். பனையை வந்து நம்ம அதுக்கு செலக்ட் பண்ணுறோம். நமக்கு இருக்கிற நேச்சுரல் ரிசோர்ஸில் பனை தான் வந்து எழுதுவதற்கு, பனை ஓலை தான் எழுதுவதற்கு வசதியானது. எகிப்தில் பார்த்தீங்கன்னா பனை கிடைக்காது. அவங்க என்னென்னா பேப்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நாணல் புல், அந்த நாணல் புல்ல எழுதுவாங்க. மெடிட்டரேனியன் கண்ட்ரீஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் மிருகங்களுடைய அந்த தோலில் எழுதி வைப்பாங்க. பைபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா தோலில் எழுதி சுருட்டு சுருட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ஓலையை பயன்படுத்துகிறோம். வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா பிர்ச் பார்க்குன்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தினுடைய பட்டையை வெட்டி அதில் எழுதுவாங்க. எழுதும்போது எப்போவுமே வந்து ப்ரஷ் வச்சு எழுதுகிற ஒரு மரபு இருந்திருக்குது, எழுத்தாணி வச்சு எழுதுகிற மரபு இருந்திருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பனை ஓலையில் எழுதுகிற வழக்கம் தான் இருந்திருக்குது. இந்த பனை ஓலைகள் வந்து வெப்பமான நாடுகளில் தான் அதிகமாக கிடைக்கும்.
கண்டிப்பா
இந்த பனை மரமே ஆப்பிரிக்காவிலிருந்து வந்துன்னு சொல்லிட்டு தான் கருதப்படுகிறது. ஆக வெப்பமான பகுதிகளிலே பனை ஓலை வளரக்கூடியது. அந்த பனை ஓலை வந்து இந்த நம்முடைய கிளைமேட்டில் 300 ஆண்டுகள் வரை தாக்கு பிடிக்கும் என்பது ஒரு பெரிய விஷயம். ஆனால் கேரள பகுதியில் வந்து தாளிப்பனை என்கின்ற ஒரு பனை கிடைக்கிறது. அது வந்து வறட்சியான நிலத்தில் வராது, கொஞ்சம் ஈரப்பதம் உள்ள நிலத்தில் தான் அந்த தாளிப்பனை வளரும். அதனுடைய ஓலை வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், எழுதுவதற்கு வசதியாக இருக்கும். நாம் எழுதுவதெல்லாம் நாட்டுப்பனைகள். நாட்டுப்பனையிலிருந்து ஓலையை கட் பண்ணி அதை இந்த இதில் இது ஆவியில் வந்து வச்சு அதை வந்து ட்ரை பண்ணி அதை சீசன் பண்ணி அதில் ஹோலெல்லாம் போட்டு மஞ்சள் எல்லாம் பூசி அதுக்கு மேலே எழுதுவாங்க.
வேக வச்சு. சரி, அதுல யூஸ் பண்றாங்களே சார் அந்த சார்கோல் அந்த கறி தான்.
ஆமாம், சார்கோல் பவுடர் கறி தான். கறியை யூஸ் பண்ணிவிட்டு மேலே தடவிட்டு அதை வந்து கம்ப்ளீட்டாக தடவி எடுத்துருவாங்க. அப்போ என்னன்னு சொன்னால் இந்த கீர்ண பகுதி இருக்கும் பாருங்க, பள்ளம், அதில் போய் அந்த கறி படிச்சிரும். மஞ்சள் நிறமான ஓலையில் வந்து இப்போ கருப்பில் எழுதுனது போல் இருக்கும். கருப்பு வந்து ஆக்சுவலாக நம்ம அந்த பவுடர் தான் வந்து கொடுக்குறோம். அது போடலைன்னு சொன்னால் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தெரியாது. இப்போ மஞ்சளில் இருக்கும், அந்த எழுத்தும் மஞ்சளில் இருக்கும், ஒன்றுமே படிக்க தெரியாது. ஆக இந்த ஒரு மரபு தான் நம்ம வச்சுட்டு இருந்தோம். நமக்கு இந்த பழைய நூல்களெல்லாம் எப்படி கிடச்சுன்னு ஒரு கேள்வி நமக்கு எழலாம்.
கண்டிப்பா. எப்படி தேடி எங்க எங்க போய் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
இல்லை, கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் இந்த பழைய நூல்கள் எல்லாம் தலைமுறை தலைமுறையாக எழுதிட்டு வந்தாங்க.
ஆ ஆ
இப்போ திருக்குறள் வந்து நமக்கு கிடைக்குன்னு சொன்னால் ஒரு 6-7 தலைமுறையாவது எழுதியிருப்பாங்க.
இதில் ஏதாவது ஒரு தலைமுறை திருக்குறளை எழுதுவதற்கு தவறிவிட்டது என்றால் திருக்குறள் அழிந்து போயிருக்கும்.
அழிந்து போயிருக்கும். ஓகே,
ஏன்னு சொன்னால் இன்றைக்கி உள்ள நம்ம நூல்களை வந்து ஆயிரக்கணக்கில் வந்து பிரிண்ட் பண்ணுறோம். ஆயிரக்கணக்கில் பிரிண்ட் பண்ணுறது மட்டுமல்ல, பப்ளிஷர் நமக்கு இருக்கிறான். நம்ம அந்த நூலை வந்து விற்க முடியும். விற்கும்போது உங்களுக்கு ஒரு ராயல்ட்டி கிடைக்கும். ஆக என்ன ஆகுன்னு சொன்னால், புக்குன்னு சொல்கிறது வந்து ஒரு கமோடிட்டி, விற்பனை பொருள். ஓலைச்சுவடி அப்படி கிடையாது. இப்போ திருக்குறள் ஓலைச்சுவடின்னு சொன்னால் கூடிப்போனால் ஒரு 50 சுவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கும். அது 50 பேர்கிட்ட இருக்கும். இவங்க அதை பாதுகாத்து வச்சுட்ருப்பாங்க. அப்புறமா காப்பி பண்ணுவாங்க. அப்படி அப்படி காப்பி பண்ணி தான் திருக்குறள், தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள் எல்லாம் வந்து காலத்தை கடந்து நமக்கு வந்திருக்குது. ஏதாவது ஒரு ஜென்ரேஷன் காப்பி பண்ணலைன்னு சொன்னால் அந்த நூல்கள் அழிந்திருக்கும். அதனால தான் நம்முடைய அந்த ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற நூல்களை விட மறைந்து போன நூல்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
அதிகம். ஓகே
நிறைய மறைந்து போன நூல்களை பற்றி சாமிநாத ஐயர் பேசுகிறாரு, மயிலை சீனிவாங்கடசாமி பேசுகிறாரு. ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் ஏதோ பிரதி செய்ய தவறிவிட்டார்கள். சில நூல்கள் வந்து பிற நாட்டுக்கு போனது ரொம்ப காலம் இருக்கும். ஏன்னு சொன்னால் குளிரான பிரதேசங்களுக்கு இந்த ஓலைச்சுவடி போச்சுன்னு சொன்னால் 1000 ஆண்டுகள் வரை வந்து அது வாழ முடியும். அந்த 1000 ஆண்டுக்குள்ளால அதை வந்து நம்ம இது காப்பி பண்ணிட்டோம்னு சொன்னால் திருப்பி ஒரு 1000 வருஷத்துக்கு அது தாக்கு பிடிக்கும். இப்போ புத்தகம் வந்ததுக்கு பின்னாடி நமக்கு அந்த பிரச்சனை குறைஞ்சி போச்சுது.
சார், அந்த காலத்துல அதை தான் புத்தகமாவே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதான் புத்தகம், யாரும் படிக்க மாட்டாங்க.
அதான். ஓகே.
அந்த ஊரில் வந்து ஒரு 4 பேர் படிப்பாங்க.
ஆ
அந்த 4 பேர்கிட்ட திண்ணை பள்ளிக்கூடத்தில் போய் மாணவர்கள் சேருவாங்க.
சரி.
சேர்ந்து அவங்க வீட்டு வேலைகளெல்லாம் செய்து கொடுத்து உற்றொழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றின்னு சொல்லுவோம். அப்படி படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஊரில் உள்ள திண்ணை பள்ளிக்கூடங்களில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ 20ஆம் நூற்றாண்டில் நம்ம வியூ பண்ணுற செட்டப் என்டையர்லி டிஃப்ரெண்ட். இந்த கண்ணோட்டத்தில் இருந்து நம்ம அதை பார்த்தோம்னா நமக்கு நிறைய தெரியாது. ஸோ அங்கே குறிப்பிட்ட ஓலைச்சுவடிகள், மதுரையில் ஒரு 2 ஓலைச்சுவடி இருக்கும், தஞ்சாவூரில் 2 ஓலைச்சுவடி இருக்கும், காஞ்சிபுரத்தில் ஒரு சுவடி இருக்கும், இந்த சென்னையை ஒட்டிய பகுதிகள், சென்னையெல்லாம் இப்போ டெவலப் ஆகலை, ஏதாவது ஒரு சுவடி இருக்கும். இந்த சுவடிகளை வச்சு தான் அந்த நூல்களெல்லாம் இது பண்ணது. இப்போ கல்வி என்பது பெரும்பாலும் வாய்மொழியாகத்தான் இருந்தது, ஏட்டு கல்வி கிடையாது. அந்த வாய்மொழியாக அந்த ஆசிரியர் வந்து ஒருவர் யாப்பருங்கல காரிகை அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னு சொன்னால் அவர் ஒருத்தர் தான் இருப்பார். இந்த மாணவர்களெல்லாம் அவருடைய வீட்டுக்கு வந்து யாப்பிலக்கணம் சொல்லிக் கொடுங்கன்னு வருவாங்க. அவர் கொஞ்ச நேரம் அவருக்கு தோணுனாரு சொல்லிக் கொடுப்பார். அப்புறமா அவரை வெண்ணி போட்டு அவரை குளிப்பாட்டணும். அப்புறமா அவருடைய காலெல்லாம் பிடிச்சி உடம்பெல்லாம் பிடிச்சி விடணும்.
ஆமா ஆமா.
அப்படி தான் வந்து கல்வி முறையானது இருந்துட்டு இருந்தது. கல்வி வந்து எட்டாக்கனியாகத்தான் இருந்தது. வசதி படைத்தவர்கள் தான் பண்ண முடியும். இந்த புலவர்களெல்லாம் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஓலையிலேருந்து படிக்க மாட்டாங்க, அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ,
மனப்பாடம் பண்ணி உள்ளத்திலே, அதாவது ஏடு 1000 கோடி எழுதாது தன் மனத்தகத்தை எழுதிய விற்பனர்னு சொல்லிட்டு அந்த கவி வீரராகவ முதலியாரை பற்றி சொல்லுவாங்க. அவருக்கு கண்ணு தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தார். மனப்பாடம் பண்ணி வச்சு சொல்லுவாங்க. மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஏற்றா போலேயே அந்த அந்த கவிதை நடை இருக்கும். அந்தாதின்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தையில் ஒரு கவிதை முடியுதுன்னா அடுத்த லைனில் அது தொடக்கமாக வரும்.
தொடரும். ஆமா.
அதனால இந்த கண்டினியூட்டி இருக்கும். எந்த புலவன்ட்ட போய் இப்போ நீங்கள் கேட்டாலும் வந்து மனப்பாடத்திலேருந்து சொல்ல முடியும். கம்பராமாயணத்தை எரித்து விட வேண்டும் என்று ஒரு இயக்கத்தை அண்ணாதுரை ஆரம்பித்தார், கம்மனை கொளுத்துவோம் அப்படின்னு. அப்போ கவிமணி அங்கே இருந்து பாடுறாரு, கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து பாடுறாரு. ஓலை எரியும் தாளெறியும் உள்ளத்து எழுதி வைத்து காலை மாலை ஓதுகவி தழலில் வந்து கருகிடுமோன்னு பாடினார். நீ ஓலை எரிச்சிக்கா தாளை அரிச்சிக்கா, இங்கே டிகே சிதம்பரனார் போன்ற பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க, டிகேசி போன்றவர்கள், அவங்க எல்லாம் மனதில் சொல்லி படித்து வச்சுருக்கிறாங்க. அவருடைய மனதை நீங்கள் அழிக்க முடியாது, மீண்டும் எழுதுவோம் அப்படின்னு உள்ள பொருளை சொல்கிறாரு. ஆக இலக்கியங்களை பாதுகாத்தது இந்த பண்டிதர்கள் தான். இப்போ இந்த ஓலைச்சுவடிகளை 25% தான் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னு சொன்னால், இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வந்த உடனே பைபிள் டிரான்ஸ்லேஷன், பைபிள் அச்சிடுவதற்கு பயன்படுத்தினாங்க. சீகன் பால்க் வந்து 37 வயசில் இறந்து போனார். அந்த 37 வயசுக்குள்ளால் அந்த நியூ டெஸ்டமெண்ட்டை பூரா மொழிபெயர்த்தார், அதை பிரிண்ட் பண்ணார். அப்புறமா ஓல்டு டெஸ்டமெண்ட்டை வந்து மொழிபெயர்க்க தொடங்கினார். அந்த புக் ஆஃப் ரூத் வரை வந்தார். அதுக்கு மேலே அவருக்கு பண்ண முடியலை, அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கு பின்னாடி வந்த மிஷினரிஸ் எல்லாம் வந்து அந்த துறையை வந்து வளர்த்து வந்தார்கள். ஸோ கிறிஸ்தவர்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கியங்களை வந்து வெளியிடுவதற்கு வந்து அந்த ஓலைச்சுவடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட்டு வந்தார்கள். நமக்கு இப்போ 25% வெளியாக இருக்குது, மீதியெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குது.
ஸோ இப்போ வந்து அழிந்து கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி. ஒரு ஓலைச்சுவடி அழிந்துட்டு போகுது சார். இப்போ நீங்க தேடி போயிருப்பீங்களே, ஓலைச்சுவடி வேணும், இந்த ஓலைச்சுவடி இந்த இடத்துல இருக்கு, நம்ம கண்டுபிடிக்கலாம்னு போகும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். எல்லாரும் அந்த ஓலைச்சுவடியை கொடுத்துட மாட்டாங்க. யாரா இருந்தாலும் ஒரு பழைய காலத்து ஒரு சின்ன பொருளா இருந்தா கூட அதை நம்ம தான் வச்சுக்கணும், யாருக்கிட்டே போயிடக்கூடாது, அது பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி பாதுகாக்க தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்க போய் பார்த்துருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களா? அதை பார்க்கணும், அது உண்மையானதா, அது வந்து ஒரிஜினலா, நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க?
இந்த ஓலைச்சுவடிகளை தேடுகிற அந்த வழக்கம், அது இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வந்தோடனே பலருக்கும் ஆர்வம், இந்த சுவடிகளை எல்லாம் வந்து தேடி தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு.
ஆ
அதில் சில முன்னோடிகள் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து சீவை தாமோதரம் பிள்ளை. இவர் பல ஓலைச்சுவடிகளையும், அவர் இலங்கையை சார்ந்தவர், பல சுவடிகளையும் கண்டுபிடிச்சி தொகுத்து வச்சுருந்தார். சிலதை பப்ளிஷ் பண்ணவும் செய்தார். சீவை தாமோதரம் பிள்ளை வாழ்ந்த அதே காலத்தில் நம்முடைய தமிழ் தாத்தா ஓ.ஏ. சாமிநாதையர் அவர் சுவடிகளை தேடுவதற்காக பல இடங்களுக்கு போனார்.
ஓகே. ஆஹா,
அவருடைய என் சரிதம் என்கின்ற வாழ்க்கை வரலாறை நீங்கள் படிச்சிங்கன்னா ஓலைச்சுவடிகளை கண்டுபிடிக்க அவர் என்ன பாடுபட்டார்னு தெரியும். எந்த நூல்களுடைய பேரை யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
சிறப்பதிகாரம்னு சொல்கிறாங்க. சிறப்பதிகாரம்னா என்னன்னு பார்க்குறாரு. கடைசியில் சிலப்பதிகாரம்னு ஒரு நூல் கிடைக்குது. அதை வந்து அப்புறமா வந்து அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு. அவர் வாழ்நாள் பூரா இதுக்கு செலவு பண்ணவர். ஆனால் என்ன வருத்தம்னு சொன்னால், வாழ்நாள் பூரா செலவு பண்ணியும் அவரால் 74 சுவடிகளை தான் பப்ளிஷ் பண்ண முடிஞ்சது. நமக்கு அழிந்து கொண்டு இருக்கிற சுவடிகள் 1 லட்சம்.
ஓ!
இந்த 1 லட்சத்தில் 74 சுவடிகளை அவர் பாதுகாத்தார். அதுலேயும் சங்க இலக்கியங்களை வந்து அவரால் பதிப்பிக்க முடிந்தது. மணிமேகலையை பதிப்பித்தார், சிலப்பதிகாரத்தை பதிப்பித்தார். சிலப்பதிகாரத்தினுடைய கோவலன் கதை எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனால் இந்த எப்பிக், இந்த காப்பியம், இளங்கோடிகளுடைய காப்பியம் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து சிலப்பதிகாரத்தை பப்ளிஷ் பண்ணுறாரு. அந்த ஹென்றி பவர்னு ஒரு மிஷினரி இருந்தார். அவன் அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் தேடுறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்தார். அவரும் சில சுவடிகளை கொண்டு வந்தார். அதை இவருக்கு சாமிநாதையருக்கு கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் சிந்தாமணி போன்ற சில இலக்கியங்களை அவர் கொண்டு வர முடிந்தது. மணிமேகலை போன்ற இலக்கியங்களை பதிப்பிக்கணும்னு ஆசைப்பட்டார். அதில் என்ன பிரச்சனைனா அவருக்கு பௌத்தம் தொடர்பாக தெரியாது. ஆகவே பலரிடமும் கேட்டு அந்த தகவல்களை எல்லாம் கேட்டு கேட்டு எழுதி மணிமேகலையை கொண்டு வந்தார். இப்படி 74 நூல்களை அவர் பதிப்பித்தார். அவருடைய சமகாலத்தில் இருந்த பலரும் பதிப்பித்தார்கள். அதன் மூலமாக நமக்கு ஒரு 25 விழுக்காடு சுவடிகள் அந்த அச்சத்திலிருந்து அழிகின்ற நிலையிலிருந்து நூல் வடிவத்திற்கு வந்து விட்டது. நூல் பண்ணுற சமயத்தில் பல காப்பி நம்ம எடுப்போம். அங்கே சுவடி எழுதும்போது ஒரு காப்பி தான். இங்கே வந்து பல பிரதிகள் நாம் எடுப்போம். 500 1000ன்னு போடுவோம். அது அப்படியே எங்கேயாவது அழியாமல் அழிவிலிருந்து பாதுகாக்க முடிந்தது.
பாதுகாக்கப்படும். ஓகே.
ஆனால் 25% தான், 75% அழிஞ்சிட்டு இருக்குது.
அழிந்து கொண்டிருக்கிறது. இப்ப அழிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு எப்படி எதை வச்சு இந்த நூல்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சீங்க?
ஏராளமான புத்தகங்கள் மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதினார் நம்ம நாமு வேங்கடசாமி நாட்டார். அதில் அவர் நிறைய நூல்களை லிஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதை தேடுற பணியை நம்ம செய்துட்ருக்கிறோம். சில நூல்களை நம்ம கண்டுபிடித்தோம். ஆனால் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஏஜில் வந்துட்டோம். அப்போ வந்து இந்த கையில் எழுத்தாணி கொண்டு எழுத வேண்டிய தேவையில்லைன்னு ஒரு நிலை வந்தது. அப்போ காப்பி பண்ணுறதுக்கு என்ன செய்கிறதுன்னு சொன்னால், முதல் முதலாக மைக்ரோ ஃபில்ம் கேமராவை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இந்த மைக்ரோ ஃபில்ம் கேமராவில் வந்து நீங்கள் வந்து அந்த ஓலைச்சுவடிகளை ஃபோட்டோ எடுத்து அதுக்கு மைக்ரோ ஃபில்ம் பிரிண்டர் இருக்குது, அதில் பிரிண்ட் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு வசதி வந்தது. ஆனால் அந்த மைக்ரோ ஃபில்ம் கூட வந்து அதனுடைய மேக்சிமம் லைஃப் 75 வருஷம்தான். ஆனால் காப்பி பண்ணுற வசதி இருந்தது, அது ஒரு பக்கம். ஆனால் இது எப்போ வேகப்பட்டுன்னு சொன்னால், டிஜிட்டைசேஷன் வந்ததுக்கு பின்னாடி நாம் வந்து கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ஸ்கேன் பண்ணி அந்த எலக்ட்ரானிக் டெக்ஸ்ட் வந்து தயார் பண்ண உடனே இந்த ஓலைச்சுவடிகளை வந்து வேகமாக பாதுகாக்கிற நிலை வந்தது. அப்போ யுனெஸ்கோ வந்து ஒரு கடிதம் எழுதினாங்க, இதே போல் ஒரு திட்டம் நாங்கள் வச்சுருக்கிறோம், உலகளாவிய திட்டம். அதனுடைய பேர் வந்து மெமரி ஆஃப் the world, உலகின் நினைவு சின்னங்கள். இந்த உலகின் நினைவு சின்னங்கள் என்ன பண்ணுறோன்னு சொன்னால், போர்னால் நிறைய ஆவணங்கள் அழிந்து விட்டது. போர்னால தான் நிறைய அழிந்திருக்கிறது. இயற்கையின் சீற்றம், நெருப்பு வைத்து பல அழிந்து விட்டது. இதை வந்து எப்படி பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ திட்டம் போடும்போது யுனெஸ்கோ வந்து என்னை வந்து இந்தியாவினுடைய ஒரு பிரதிநிதியாக என்னை நாமினேட் பண்ணாங்க. அந்த international advisory committee of the memory of the வேர்ல்டில் நான் போய் சேர்ந்தேன். அதில் வந்து வார்சாவில் முதல்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த கான்ஃபரன்ஸில் ஒரு போலந்து நாட்டினுடைய ஒரு ஆவண காப்பகத்தினுடைய இயக்குனர் வந்திருந்தார். அவர் அப்படியே கதறி அழ ஆரம்பித்தார். இந்த ஆவணங்கள் எல்லாம் ஜெர்மானியர்கள் அழிச்சு போட்டாங்க, இதெல்லாம் நாங்கள் ரிவைவ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ தான் நான் சொன்னேன், இங்கேயும் அதே தான் நடக்குது. யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய நூலகத்தை ஃபுல்லாக கொளுத்தி போட்டாங்க, அதில் ஆயிரக்கணக்கான சுவடிகள் அழிந்து விட்டது. ஆனால் நம்ம அழிவுக்கு வந்து வேறு சில காரணங்கள் உண்டு. மூட நம்பிக்கையால், போர்னால் அழிந்ததை விட மூட நம்பிக்கையால் நமக்கு ஏராளமான சுவடிகள் அழிந்து விட்டன. ஏன்னு சொன்னால் சில சுவடிகளை வீட்டில் வச்சுருந்தா அந்த வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். உடனே அந்த சுவடிகளை தூக்கி வெளியே எங்கேயாவது போட்டுருவாங்க. இந்த வயசானவங்க இறக்கும்போது இந்த சுவடியை டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். எரிப்பாங்க அல்லது அவருடைய பணத்தோட வச்சு புதைச்சிருவாங்க. அப்படி புதைக்காமல் இருந்தால் இந்த போன உயிர் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் அதனுடைய ஆவி வந்து வீட்டுக்கு வந்து தொல்லை கொடுக்கும், சூடி படித்து படித்து உட்காந்துருக்கும். அதனால் அந்த வயதானவர்களோடு அவர்கள் இறக்கும்போது அதோட சோடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இனி இது ஆற்றில் தண்ணி வருது, ஆடிப்பெருக்கு வருது, புது வெள்ளம் வருகிறது. புது வெள்ளத்தை வரவேற்கிறது எப்படி? இந்த சோடிகளெல்லாம் கொண்டு அதில் போடுறது. ஆற்று தேவதையினுடைய பசியை தணிப்பதற்காக நிறைய சோடிகள் அழித்தாங்க. ஒரு வெள்ளைக்காரன் மதுரையில் இருந்தான். அவனுடைய குதிரைக்கு சூடு தண்ணி வேணும், வெண்ணி போடுறதுக்காக அந்த ஓலைச்சுவடியை அழிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிறைய மூட நம்பிக்கைகள், புரிந்துணர்வு இல்லாதனால நிறைய சுவடிகள் அழிந்து விட்டது. இருக்கிற சுவடிகளை அது பாதுகாக்க வேண்டும் என்று யுனெஸ்கோ வழியாக நாங்கள் மிகுந்த அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தோம். யுனெஸ்கோ என்ன பண்ணோம், இந்தியன் கவர்மெண்ட்டை கேட்கும். இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு மேனுஸ்கிரிப்ட் கமிஷன் ஃபார் மேனுஸ்கிரிப்டாலன்னு வச்சு தமிழ் சுவடிகளை கண்டுவிட மாட்டாங்க. அவங்க பூரா அந்த நாம் இவ்வளவு நாள் அந்த யுனெஸ்கோவோட போராடியதன் பயனாக ஏராளமான சமஸ்கிருத சுவடிகள் பாதுகாக்கப்பட்டது.
எவ்வளோ சுவடிகள் பாதுகாப்பு பண்ணியிருக்கீங்க சார்?
மொத்தமாக நாங்கள் கணக்கெடுக்கிற சமயத்தில் ஒரு 8 லட்சம் சுவடிகள் இருக்கலாம். 8 லட்சம் சுவடிகளில் தமிழ் சுவடிகள் 1 லட்சம் இருக்கலாம். ஒரு 3 லட்சம் வரை சமஸ்கிருத சுவடிகள், அப்புறமா பாலி பிராகிருத மொழி சுவடிகள், தெலுங்கு கன்னடம் மலையாளம் சார்ந்த சுவடிகள். ஏன்னா இந்தியா வந்து it's a linguistic area. நமக்கு 1600 மொழிகள் பேசப்படுகின்ற ஒரு நாடு. இதில் வந்து பலதான் எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தோடா கோடா போன்ற மொழிகளுக்கு வந்து வரி வடிவம் கிடையாது, எழுத்து கிடையாது.
கண்டிப்பா.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கன்னடா ஸ்கிரிப்டில் எழுதுவாங்க. இப்போ நீங்கள் ட்ரிவாண்ட்ரம் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் இலக்கியங்களை மலையாள ஸ்கிரிப்டில் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தா ஒரு 1 லட்சம் தமிழ் ஓலைச்சுவடிகள். இந்த 1 லட்சத்துக்கு மேலே கொஞ்சம் இருக்கணும்னு சொன்னால் வெளிநாடுகளில் கொஞ்சம் இருக்குது, வேட்டிக்கனில் கொஞ்சம் சுவடிகள் இருக்குது. ஒரு 50 சுவடிகள் இருக்கிறதா சொன்னாங்க. அப்புறமா போய் பார்த்ததுக்கு பின்னாடி ஒரு 1000 சுவடிகள் இருக்கும்னு கண்டுபிடிச்சோம். திருவாவடுதுறையில் 300 சுவடிகள் இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் டீம் ஒரு 4-5 ஸ்காலர்ஸ் அங்கே அனுப்புகிறோம். அனுப்பி அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் சுத்தப்படுத்தி கட்டி வச்சு படித்து பார்க்கும்போது 1500 சுவடிகள் இருந்தன. இப்போ நாங்களும் வந்து நிறைய சேகரித்து வச்சுருக்கிறோம். கொடுக்க மாட்டாங்க.
அப்புறமா வந்து விலை பேச ஆரம்பித்தாங்க. சும்மா மாட்டு வைத்தியம் பற்றிய சோடிக்கு வந்து 1,00,000 ரூபா கொடுப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் வந்து அந்த சோடி தேடுதலில் வந்து ஓரளவுக்கு எங்களால் கொண்டு வர முடிஞ்சது. பட் இன்னும் பல சோடிகள் அழிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு விலையை உயர்த்தி விட்டு அதுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டெல்லாம் உருவாகி இருக்குது.
இப்போ ஓலைச்சுவடிகளை பொறுத்த வரைக்கும் அது நம்ம நாட்டுல மட்டும்தான் கிடைச்சிருக்கா? இப்போ வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் கைப்பற்றிட்டு வருவாங்க. ஸோ தமிழ் ஓலைச்சுவடி அங்க இருக்குன்னு சொல்லி நீங்க போய் தேடி போயிருப்பீங்களா சார்? அங்க போயிருந்துச்சுன்னா அது எப்படி அங்க போயிருக்கும்?
அதாவது நம்ம இந்த இதில் ரெண்டு விதமாக சொல்லலாம். இந்த புத்த துறவிகள் நிறைய வெளிநாடுகளுக்கு போனாங்க. அவங்க போகும்போது அவங்க சில சோடிகளை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது அதிகமான சோடிகள் போனது இந்த மிஷினரிஸினுடைய பீரியடில். நிறைய தமிழறிஞர்கள் இருந்தாங்க. Henry Power, Caldwell, G.U. Pope இப்படிப்பட்டவங்க வந்து கொஞ்சம் சோடிகளை ஆராய்ச்சிக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஆராய்ச்சி முடிஞ்ச உடனே பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு கொடுத்துருவாங்க, அல்லது இந்திய ஆஃபீஸுக்கு கொடுத்துருவாங்க. சில கத்தோலிக்க தொடர்பான சோடிகள் எல்லாம் வந்து வேட்டிக்கனில் இருக்குது. அதை வந்து அவங்க ஈஸியாக பாதுகாக்க முடியுது. ஏன் பாதுகாக்க முடியுதுன்னா அந்த கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வசதியாக இருக்குது. ஏன்னா வெப்ப நாடுகள் கிடையாது, குளிர்ந்த நாடுகளானால அதில் வந்து இந்த வாய்ப்புகள் நம் அதிகம். இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் ஜப்பான்லேருந்து எனக்கு ஒரு செய்தி வந்தது. இங்கே ஒரு தமிழ் ஓலைச்சுவடி இருக்குது, அது எதை பற்றியதுன்னு கேட்டேன். அது வந்து வர்மக்கலையை பற்றியது, வர்மக்கலை பற்றியது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்முடைய களரி, வர்மம் போன்ற கலைகள் ஜப்பானுக்கு போயிருக்குது, சைனாவுக்கு போயிருக்குன்னு சொல்லி நமக்கு சில தகவல் இருந்து அந்த தகவல் வந்து உறுதிப்பட்டது. இந்த சோடி வந்து ஒரு 8ஆம் நூற்றாண்டை சார்ந்த சோடி, இது ஜப்பானில் இருக்குன்னு சொன்னோன்னே அதை அப்படியே வந்து இது காப்பி பண்ணி இங்கே அனுப்புங்கன்னு சொன்னோம். இங்கே வந்தது. அதை படித்து பார்த்தா நல்ல வர்ம சோடி, அருமையான தமிழில் இருக்குது. அதை உடனே பதிப்பித்தோம். இப்போ வர்ம சூத்திரம்னு சொல்லிட்டு அது பேர் கொடுத்து அதை வந்து பதிப்பிச்சிருக்கிறோம். அது நிறைய பேர் வாங்குறாங்க. எதுக்காகன்னு சொன்னால் இந்த கும்ஃபு, கராத்தே, சோலிஞ்சோ கெம்போ இப்படிப்பட்ட ஆர்ட்டுகளுக்கெல்லாம் வந்து வர்மம் அடிப்படைன்னு நம்ம சொல்கிறோம். வர்மமும் களரியும் அடிப்படை. அது மட்டும் இல்லை, அது வீர விளையாட்டு மட்டும் இல்லை, வர்மம்னு சொல்கிறது களரியும் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. நோய்களுக்கு தீர்வு காணுவதற்கு. ஒரு மனிதனுடைய உடம்பில் 108 வைட்டல் பாயிண்ட் உயிர் நாடி பகுதிகளை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல அது ப்ரெஷர் கொடுக்கும் போது அந்த வலி உங்களுக்கு நீங்குது. ஆகவே இது ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக, சிகிச்சைக்காகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே சமயத்தில் தற்காப்பு கலையாகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த புத்திஸ்ட் மாங்ஸ் எல்லாம் போகும்போது இந்த வர்மம் எல்லாம் படிச்சுட்டு போவாங்க. ஏன் போவாங்கன்னு சொன்னால் அந்த பாதை வழியாக போகும்போது திருடர்களுடைய பயம் இருக்கும். அதிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த தற்காப்பு கலையை பயின்றார்கள். அது மட்டும் இல்லை, 6ஆம் நூற்றாண்டில் கேள்விப்பட்டிருங்க, போதி தர்மர் என்கின்ற தமிழர் இங்கே இருந்து புறப்பட்டு சைனாவுக்கு போயிருக்கிறார். அவர் தான் கும்ஃபுவுடைய மாஸ்டர்னு சொல்கிறது. அவர் வழியாக வந்து இந்த களரிப்பயிற்றெல்லாம் வந்து வெளியே போயிருக்கணும்னு எல்லாம் நம்ம விரிவாக ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். பல நூல்களை நாம் போட்டிருக்கிறோம் போதி தர்மாவை பற்றி. போதி தர்மரை பற்றி இங்கே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்தினோம். ஏன்னா போதி தர்மர் ஷாலின் டெம்பிளில் போய் உட்கார்ந்திருந்தார். ஷாலின் அந்த டெம்பிளினுடைய டைரக்டர் அங்கே உள்ள டிசைபிள்ஸ் எல்லாம் கூட்டி கொண்டு வந்து இங்கே கும்ஃபுவை நாங்கள் இது பயிற்சி பண்ணி காட்ட சொன்னோம். ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஸோ ஜப்பானியர்கள், கொரிய நாட்டு மக்கள், கொரிய நாட்டு மக்களுக்கும் இந்த போதி தர்மர் மேலே ரொம்ப ஆர்வம் உண்டு, ஜப்பானியர்களுக்கும் ஆர்வம் உண்டு. கொரியர்கள், ஜப்பானியர்கள் இப்படின்னு சொல்லிட்டு ஹாங்காங்கை சேர்ந்த மக்கள் எல்லாருமா சேர்ந்து இங்கே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்தினோம். போதி தர்மர் எப்போ போனார், எப்போ என்ன பண்ணார், அதை பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சி. அது உலகளவில் வந்து பலராலும் பாராட்டப்பட்டது. போதி தர்மர் என்கின்ற ஒரு தமிழ் துறவி தன்னுடைய பயணத்தின் மூலமாக புத்தருடைய அறக்கருத்துக்களை மட்டும் எடுத்து செல்லவில்லை, தமிழ் கலாச்சார கூறுகளை எடுத்து சென்று ஆசியா முழுவதும் பரப்பினார். ஆக ஆசிய நாடுகளில் எல்லாம் வந்து தமிழ் கலாச்சாரம் இருக்கிறத பார்க்குறோம். அதை ஆராய்ச்சி செய்வதற்காகத்தான் ஏசியன் ஸ்டடீஸ் என்கின்ற தலைப்பில் இந்த இன்ஸ்டிடியூட்டை நம்ம ஆரம்பித்தோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.